சாபமான மனிதனுடைய கரத்தில் எல்லாம் போய் சிக்கி விட்டது. நம்ம அதை வாங்கி தான் ஆகணும், வேற வழி இல்லை. வியாபாரிகள் என்ன செய்வாங்க? வாங்கி தானே விற்கிறாங்க. அவங்க இடம் என்ன பண்ண முடியும்? அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தான் நீங்கள் நல்ல விவசாயியா மாறணும், நல்ல வியாபாரியா மாறணும், நல்ல பிஸ்னஸ்மேனா மாறணும், நல்ல கட்டிட கலைஞராக மாறணும், நல்ல வீடுகளை நல்ல யோகியமாக கட்டி கொடுக்கணும். கர்த்தராமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. Glory to God, glory to God. உங்கள்கிட்ட நீங்கள் நல்ல ஒரு இன்ஜினியர் இருந்து நீ வீட்டை கட்டி கொடுத்தா தொடர்பாவதாக அது 50 வருஷம் 60 வருஷத்துக்கு ஆணி அடிக்காத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி கொடுக்கணும். உங்களை மாதிரி நல்ல ஆட்களை இந்த உலகம் எதிர்பார்க்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க. இந்த உலகம் எதிர்பார்க்கிறது, நல்ல வியாபாரியை எதிர்பார்க்கிறது. ஓ காட், நீதிமான் செய்கிற வேலை எதிர்பார்க்கிறது. நீ ஒரு நல்ல விவசாயம் பண்ணினா உன் பழத்தை வாங்கணும், உன்னுடைய பொருளை வாங்கணும். Glory to God. என்கிட்ட மொத்தமா கொடுத்துட்டு போங்க, இவர் நல்ல ஆளுப்பா, இவர்கிட்ட நல்ல சுத்தமா யோக்கியமாக இருக்கும் அப்படி சொல்லணும். ஸ்தோத்திரம். இவங்ககிட்ட வாங்கினா இவங்ககிட்ட கடவுளுடைய பிள்ளை, ஆலயத்துக்கு போறவங்க, சர்ச்சுக்கு போறவங்க நம்பி வாங்கலாம் என்று தைரியமாய் உங்ககிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த டீஷர்ட்டை படிக்க அனுப்புனா நல்லா சொல்லி கொடுப்பாங்க, அப்படிப்பட்ட டீச்சரா மாறணும். ஸ்தோத்திரம். Glory to God. இந்த வீட்டுக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பினால் பத்திரப்பட்டு இருப்பார்கள், அப்படி மாறணும். ஸ்தோத்திரம். Glory to God. ஆகவே உலகமெங்கும் நகரங்கள் பேயின் குடியிருப்பா மாறி போச்சு. காரணம் மனிதனுடைய சாபம் தான், மனுஷனுடைய சாபம் தான். கதிராபத்திற்கு பொன் விளைகிற பூமியா இருந்தாலும் சரி, மனிதன் உள்ளே நுழைவான் என்றால் அது சாபமாய் போய்விடும். சாத்தானும் மனிதனும் ஒன்று கூடின பொழுது ஆவிலா தேசம், பொன் விளைகிற பூமி, ஏதேன் தோட்டம் காலியாய் போய்விட்டது. ஸ்தோத்திரம். 50 வருஷத்துக்கு முன்னாலங்க ஒரு ஆசாரி இருப்பார், தங்க ஆசாரி. வீட்டுக்குள்ளே தங்கம் செஞ்சு கொடுப்பாரு, நேர்மையா அழகா செஞ்சு கொடுத்தாருங்க. நீங்க அங்க அங்க திரும்படாவதாக ஜுவல்லரி எல்லாம் திறந்தாச்சுங்க. ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்னைக்கு அவன் சொன்ன மாதிரி அழகா செஞ்சு கொடுத்துருவான். ஒரு கலப்படமும் ஒன்னமும் இருக்காது. ஸ்தோத்திரம். குளோரி டு. நான் திருநெல்வேலிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போனேன். மறுமடிய பெரிய என்னுடைய பாஸ்டருடைய பெரியப்பா வந்தாங்க. ஆசாரிக்கு ஃபோன் பண்ணாங்க. பிரைஸ் என் தம்பி மகளுக்கு கல்யாணம், ஒரு 20 பவுனில் தாலி செய்யணும், செஞ்சு கொண்டு வந்துருன்னு சொல்லிட்டேன். ஒரே வார்த்தை சொன்னாங்க, முடிஞ்சு போச்சு. நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். உங்களால் எதையும் நம்பி வாங்க முடியல இல்லையா? ஆகவே தான் நீங்கள் பிஸ்னஸ் மேனாக மாறணும். ஜுவல்லரி கடை நீங்கள் வைக்கணும், ஸ்கூலை நீங்கள் திறக்கணும். ஸ்தோத்திர. பிஸ்னஸ் மேனா நீங்கள் மாறணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க?